சிம்புவுக்கு போட்ட பாட்டை தானே பயன்படுத்தி கொண்ட ஜி.வி.பிரகாஷ். சிம்புவுக்காக இசையமைத்த பாடலை தான் நடித்த படத்தில் பயன்படுத்தி கொண்டுள்ளார் ஜி.வி.பிரகாஷ். வெற்றிமாறன் இயக்கத்தில் Dhanush நடித்து வரும் படம் வடசென்னை. 3 பாகங்களாக உருவாக இருக்கும் இந்த படத்தில் முதலில் நடிக்க இருந்தவர் சிம்பு. அதேபோல் இசை அமைப்பாளராக ஒப்பந்தம் செய்யப்பட்டவர் ஜி.வி.பிரகாஷ். ஆனால் தற்போது சிம்புவுக்கு பதிலாக Dhanush உம் ஜி.வி. பிரகாஷுக்கு பதிலாக சந்தோஷ் நாராயணனும் வடசென்னையில் பணியாற்றி வருகின்றனர். முதலில் ஒப்பந்தம் செய்யப்பட்ட உடனேயே சிம்புவிற்காக உருட்டு கண்ணாலா என்ற பாடலை உருவாக்கிவிட்டார் ஜி.வி. ஏகாதேசி எழுதிய இந்த பாடலை சந்தோஷ் ஹரிஹரன், மோனிஷா, மாளவிகா ஆகியோர் பாடியுள்ளனர். ஆனால் தற்போது Dhanush நடிப்பதால் Dhanush உக்கும் ஜி.வி. பிரகாஷுக்கும் ஆகாது என்பதால் அந்த பாடலை தான் நடிக்கும் செம்ம படத்தில் பயன்படுத்தியுள்ளார் ஜி.வி.பிரகாஷ். மீண்டும் தள்ளி போகிறது ஸ்பைடர். மகேஷ் பாபு நடித்து வரும் ஸ்பைடர் படத்தின் ரிலீஸ் மீண்டும் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. ஏ.ஆர்.முருகதாஸ் இயக்கத்தில் மகேஷ் பாபு நடித்து வரும் படம் ஸ்பைடர். தமிழ் மற்றும் தெலுங்கு மொழிகளில் உருவாகி வரும் இந்த படத்தில் ரகுல் பிரீத் சிங் நாயகியாக நடித்து வருகிறார். வில்லனாக எஸ்.ஜே. சூர்யாவும் முக்கிய கேரக்டர்களில் பரத்தும் ஆர்.ஜே. பாலாஜியும் நடிக்கின்றனர். ஹாரிஸ் ஜெயராஜ் இந்த படத்திற்கு இசையமைத்துள்ளார். இந்த படம் ஜூன் மாதம் 22ஆம் தேதி ரம்ஜான் பண்டிகைக்கு ரிலீஸ் ஆகும் என முதலில் அறிவித்தனர். ஆனால் அவர்கள் ஷூட் செய்து வைத்திருந்த கிளைமேக்ஸ் வேறொரு படத்தில் வந்துவிட்டதால் மறுபடியும் கிளைமேக்ஸை ஷூட் செய்து வருகின்றனர். எனவே ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி சுதந்திர தின விடுமுறைக்கு ரிலீஸ் செய்கிறோம் என்கிறார்கள். ஆனால் ஷூட் இன்னும் முடியாமல் இழுத்து கொண்டே போகிறது. அடுத்த மாதம் தான் ஷூட்டிங் முடியும் என்பதால் ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் செய்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. எனவே செப்டம்பர் மாதத்திற்கு ரிலீஸை தள்ளி வைத்திருக்கின்றனர். ரஜினிக்கு ஜோடியாக இரண்டு நாயகிகளா? ரஜினியின் காலா படத்தில் அவருக்கு ஜோடியாக இரண்டு நடிகைகள் நடிக்கலாம் என்று கூறப்படுகிறது. ப. ரஞ்சித் இயக்கத்தில் ரஜினி நடிக்கும் படம் காலா. மும்பையில் வாழும் நெல்லை மக்களை காக்கும் தாதாவாக ரஜினி நடிக்கிறார். சந்தோஷ் நாராயணன் இசையமைக்க ஜி. முரளி ஒளிப்பதிவு செய்கிறார். Dhanush தயாரிக்கும் இந்த படத்தின் படப்பிடிப்பு வருகிற 28ஆம் தேதி மும்பையில் தொடங்க இருக்கிறது. இந்த படத்தில் ஹீரோயினாக நடிக்க பாலிவுட் நடிகையான வித்யா பாலனிடம் கேட்கப்பட்டது. ஆனால் அவர் மறுத்துவிட்டார். எனவே அவருக்கு பதிலாக பாலிவுட் நடிகையான ஹீமா குரேஷியை ஒப்பந்தம் செய்தனர். இந்நிலையில் அஞ்சலி பட்டேல் என்ற இன்னொரு பாலிவுட் நடிகையையும் படத்தில் இணைத்துள்ளனர். இரண்டு நடிகைகளுக்குமே ஒரு வயதுதான் வித்தியாசம் என்பதால் இருவருமே ரஜினிக்கு ஜோடியாக நடிக்கிறார்களா என்ற கேள்வி எழுந்துள்ளது. கௌதம் மேனனுக்கு பதில் அனுராக் கஷ்யப். அஜய் ஞானமுத்து இயக்கியிருக்கும் இமைக்கா நொடிகள் படத்தில் கௌதம் மேனனுக்கு பதில் அனுராக் கஷ்யப் நடித்திருக்கிறார். கெளதம் மேனன் படங்களில் வில்லன்களுக்கு என தனி மவுசு உண்டு. சொல்லப்போனால் ஹீரோவுக்கு இணையான வில்லன்களின் கேரக்டர்களும் இருக்கும். பெரும்பாலான படங்களில் வில்லனுக்கு கெளதம் மேனன் தான் டப்பிங் பேசியிருப்பார். அது மட்டுமல்லாமல் காக்கா காக்கா மற்றும் வேட்டையாடு விளையாடு படத்தில் வில்லனாக சிறிய கேரக்டரிலும் நடித்திருப்பார்.
நயன்தாரா நடிப்பில் இமைக்கா நொடிகள் படத்தை இயக்கியுள்ள அஜய் ஞானமுத்து இந்த படத்தின் வில்லனாக நடிக்க வைக்க கௌதம் மேனனை தான் முடிவு செய்தாராம். கதை எழுதும்போது கௌதம் மேனனை தான் மனதில் வைத்து எழுதினாராம். ஆனால் என்ன காரணத்தினாலோ அனுராக் கஷ்யப் அந்த கேரக்டரில் நடிக்க வைத்திருக்கிறார் அஜய் ஞானமுத்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற பல வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கமெண்ட்ஸை எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.